ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து ஜூலை சிக்ஸ்த்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கோம். ஸோ அதனால் கிளைமேட்லாம் கொஞ்சம் அப்படி மாதிரி மூடியாக இருக்குது. வெயிலே கூட இன்னும் வரல. ஒரு செவன் தேர்ட்டி மார்னிங் இருக்குது. வெயில் வராமல் இருக்கிறது தான் இங்கே நல்லது. ஆக்சுவலாக அந்த ஓசூர் அண்ட் பெங்களூர் கிளைமேட்டுக்கு இந்த டைமில் வெயில் ஆரம்பத்துலேயே வந்துடுச்சுன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ரெயின் வந்துடுது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிப்ஸ் கான்க்ரீட் வந்து போடுறோம். இந்த சிப்ஸோட சைஸு பற்றி சொல்கிறேன், என்ன வேணுங்கிறத பற்றி சொல்கிறேன், என்ன மாதிரி பிளானிங் முன்னாடி பண்ணிக்கணுங்கிறத பற்றியும் பண்ணுறேன், என்ன டைமுக்கு ஆரம்பித்து எந்த டைமுக்கு முடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா வருங்கிறத பற்றியும் நம்ம இந்த டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். கொஞ்சம் லென்த்தி வீடியோவாக போகும். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு சதுரம் வருது பில்டிங்கு. ஸோ ஆயிரத்தி அறநூறு சதுரடி வரனால ஆயிரம் சதுரடி மேலே போனாவே வந்து புல் வச்சுக்கிறது கம்பல்சரி. அதுவும் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து செட் பண்ணி புல் வச்சு பார்க்க சொல்லிவிடுங்க. புல்லுனா என்ன, ஒன்றும் இல்லை, இந்த லெவலிங் வாட்டர் எங்கே போகணும், எது உயரமான இடம் எது பள்ளமான இடங்கிறது பார்த்து டியூப் லெவலில் வந்து பா பார்த்து பண்ணிடணும். ஒரு நாள் முன்னாடியே பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அப்புறம் மேலே வந்து மெட்டீரியல்லாம் வந்து அந்த சிக்ஸ் எம்எம் சிப்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கோம், ப்ளஸ் எம் சாண்டு. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி மேலே வந்து கொண்டு வந்து வச்சிட்டோமா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்நேரம் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். என்ன தான் பிளான் பண்ணாலும் கடைசி நிமிஷத்தில் கொஞ்சம் பத்தாமல் போகும். அப்போ அது வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் ட்ரம்மு இந்த மாதிரி ரெண்டு ட்ரம்மு வந்து கொண்டு வச்சுக்கோங்க. தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. கரண்ட்டு ரெண்டு போச்சுன்னா அது குழப்பமாயிடும். அப்புறம் டாக்டர் ஃபிக்ஸிட் லிக்விட் ஒரு அஞ்சு லிட்ரு. இதுக்கு மொத்தம் இருபத்தஞ்சி மூடை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அல்ட்ராடெக் அந்த எல்லோ கலர் பேக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். இருபத்தஞ்சி மூடை சிமெண்ட்டு தேவைப்படுது. அதுக்கேற்ற சிப்ஸும் அண்டு எம்சாண்ட் தேவைப்படுது. இந்த டாக்டர் ஃபிக்ஸிட் லிக்விடு வந்து அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூடைக்கு இரநூறு எம்எல் வந்து போட்டு மிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அந்த மாதிரி போடணும். நாங்கள் வந்து சிப்ஸும் எம் சாண்டும் சம விகிதமாகவே போடுறோம். ஆக்சுவலாக ஒரு பாண்டு எம் சாண்டு கூட போடலாம், பட் நம்ம மேஸ்திரி வந்து சமமாகவே போடலாம் சார். சில மேடான இடத்துல அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மேலே எனிவே அதை ஃபைன் ஃபினிஷ் வந்து கொடுப்போம் அப்படின்னனால அந்த ரேஷியோவில் வந்து போட்டுட்ருக்கோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் வந்து அவங்க நைஸ் பண்ணுவாங்க. நைஸ் பண்ணிவிட்டு ஒரு கயிறும் வந்து வாங்கணும். அந்த கிராக் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கயிறு வந்து போட்டு அடிப்பாங்க. அது ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக வந்து பார்டர் வந்து மார்க் பண்ணி பண்ணிவிடுவாங்க. அந்த வேலைக்காக அதுவும் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்து.
கொடுத்துருக்கேன். ஸோ இது ஒரு ஆறு மணிக்கே காலையில் ஆரம்பித்தனால யூஸ்வலாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம தான் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். லஞ்சும் தாண்டி போச்சுன்னா அதை கொஞ்சம் கேட்பாங்க. ஸோ அதுக்கும் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க என்ன ஏதுங்கிறது. ஸோ இந்த இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சாராம்சம். ப்ளஸ் இந்த கார்னர் வந்து இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே காமிக்கிற கார்னர் அது வந்து கொஞ்சம் லேசாக வந்து டேப்பர் விடுற மாதிரியும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த டேப்பர் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த எட்ஜஸ் கார்னர் நைன்ட்டி டிகிரி இருக்கக்கூடிய எட்ஜஸ் வழியாக தண்ணி வந்து ஈஸியாக பெனிட்ரேட் ஆகும். அந்த நம்ம நைஸ் வலுவலுன்னு போட்டோன்னா, கர்வி ஷேப்பாக போட்டுட்டோன்னா அதில் வந்து தண்ணி பெனிட்ரேட் ஆகிறது வந்து கம்மியாகும். ஸோ இதுதான் அதில் விஷயம். அது போக ஸ்பாஞ்ச் தேவைப்படும். ஸ்பாஞ்சும் வந்து கடைசியில் வந்து போடுவாங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பாஞ்சு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆயிரத்தி இரநூறு சரடி பில்டிங்க்கு அஞ்சு மேஸ்திரி அஞ்சு ஹெல்ப்பர் வந்து வேலை செய்கிறாங்க. அரவுண்ட் லன்ச் டைம் போல் முடியணும். ஸோ இதான் வந்து இப்போதைக்கு இதில் போயிட்டுருக்கு. வேறு ஏதாவது கொஷின்ஸ்னால் அதில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வேலை ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, காங்கிரீட் போடுறதே ஓரளவுக்கு லெவல் போட்டு தான் பண்ணியிருப்பாங்க. அது போக மேலே வந்து நமக்கு வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃபிங்க்கு வாட்டர் வந்து சீலிங்கில் சீப்பேஜ் ஆகக்கூடாது, வால்லையும் சீப்பேஜ் ஆகக்கூடாது, அதுக்காக பண்ணுறாங்க. அப்புறம் தண்ணி வாட்டம், தண்ணி வந்து எந்த இடத்துல நம்ம எக்ஸிட் பைப் வச்சுருக்கோமோ அதுக்கு வந்து தண்ணி வந்து மழை பெஞ்சோன்னா போயிடணும். ஸோ it's ஆயிரத்தி இரநூறு சரடிங்கிற போது ஒரு நல்லா ஒரு கேட்ச்மெண்ட் ஏரியா மாதிரி இல்லையா, மழை பெஞ்சா எல்லாம் எவ்வளோ தண்ணி பிடிக்கலாம். ஸோ அதனால் அந்த தண்ணி வந்து எங்கேயும் தங்காமல் சல்லுன்னு போயிடணும். ஸோ அதனால் வந்து இதை வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி போடணும். இதுதாங்க விஷயம். இது போட்ட பிறகு ஒரு சிலர் நான் கட்டவே மாட்டேன் அப்படிங்கிறவங்க வந்து தட்டா கூட அதுக்கு மேலே வந்து போட்டுக்கலாம். ஒயிட்டாக ஒரு டைல்ஸ் வருது, கூலிங் டைல்ஸு சொல்லிட்டு, அதுவும் வந்து வேணுங்கிறவங்க போட்டுப்பாங்க போல். நம்ம வந்து இது மேபி ஃப்யூச்சரில் கட்டுற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது மெயினாக போட்டு நிறுத்திக்கிறோம். இதெல்லாம் முடிச்சுட்டு நல்லா தண்ணிலாம் விடணும். அதை வந்து தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். நிறைய தண்ணி விடுற வேண்டிய வேலைலாம் இருக்குது. அப்புறம் வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டுன்னு ஒன்று ஒன்று வந்து விற்கிது. அதை வந்து அதையும் வந்து இதில் வந்து அடித்து விடணும் போல். ஸோ அது வந்து அப்புறம் அந்த ஸ்டேஜ் வரும்போது தனியாக ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். இதுதான் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயம். ஏதாவது ஒரு கொஷின்னா நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பை.